சிவாய வாழ்க திரு போற்றி ஓம் குரு வாழ்க அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம வரிசையா மாத பலன்கள் கிரக பார்த்துட்டு வரோம் அந்த வகையில் நம்ம இன்னைக்கு குரு பயிற்சி பார்க்க போறோம் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விட்டு இருபத்தஞ்சாம் ஆண்டு இருக்கான குறு பயிற்சி பலங்கள் வந்து ஏன்னா குரு தான் நமக்கு இருக்கிறதுலே வந்து அனைத்து சௌகாங்கம் தரக்கூடிய கிரகம் அது அனைத்து ராசியர்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் மிகப்பெரிய ஒரு அதிர்சம் தரப்போது சரிங்களா ஏன்னா செல்வ நிலையாக இருக்கணும் அப்படின்னாலும் இந்த குரு அருள் வேணும் சகல சௌபாகியங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்குமே குருபாவனுடைய அருளாசியில் இருந்தால் தான் நடக்கும் அதனால் அந்த குறு ஒரு முக்கியமான பலம் செய்யப்போகுது அனைத்து ராசிக்குமே அதை பற்றி விரிவாக பண் காண்போம் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் மொழி பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஷேர் பண்ணுங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க சரிங்களா அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி எப்போவுமே மிதன ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலியான மைண்ட் செட்டு கொண்டவங்க எதையுமே ஒரு புன்னகை நம்ம அதிகம் கொண்டவங்க எப்பவுமே அந்த குதூகலத்தில் சொந்தக்காரவங்க அந்த குதூகலத்தில் சொந்தக்காரங்களாக இருக்கக்கூடிய அந்த மிதனராசி அன்பர்களே உங்களுக்கு மேலும் குதூலம் ஊட்டக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு பன்னிரெண்டில் வியாழம் நோக்குன்னு சொல்லக்கூடிய ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவத்திலே அமைகிறார் பொதுவாக அந்த குரு பயிற்சி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் வந்து குறிப்பிட்ட குரு பவான் பயிற்சி வர்றாரு ஏன்னா குரு பகவான் தான் நம்ம மங்கள மங்களக்காரன் சொல்லுவோம் தனக்காரன் சொல்லுவோம் குழந்தைக்காரன் சொல்லுவோம் சில எந்த பாவத்தையும் வளரக்கூடிய தன்மை எந்த தோஷத்தையும் இன்னும் பண்ணக்கூடியவர் நீக்கக்கூடிய வல்லமை பெற்றவர் யார் அந்த குரு பகவான் தான் குரு பார்வை இருந்தாலும் சரி குருவோட சேர்ந்த கிரகமும் சரி சுபத்தும் அதாவது என்ன ஆகும் அதாவது அது தோஷங்கள் விளைஞரும் விளையும் அந்த வகையில நம்ம இந்த மிதனாசி என்பவர்களுக்கு குரு பகவான் பனிரெண்டாம் பாவத்துல அமர்கிறார் அப்ப இனி வரும் காலகட்டத்தில் இந்த ஒருவட காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன பண்ணுவோம் வீடு கட்ட அமைப்பு யார் யாரெல்லாம் இவ்வளோ நாள் இந்த அஷ்டமச்சினி காலத்தில் ரொம்ப அடிப்பட்டு வீடு வாசல் இழந்து கணுமணி பிரச்சனையாகி எவ்வளோ சிரமப்பட்டீங்களோ அதுக்கெல்லாம் விடுவு காலம் இனியே வந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சொந்தமாக வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும் வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும் யாரெல்லாம் கட்டி பேஸ் கிடக்கும் அவங்களுக்கு என்னப்பா மேற்கொண்டு கட்டக்கூடிய அமைப்பினை பெற்றுத்தரும் சரிங்களா குருப்பான பயணி நடந்து போகும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வீடு வாசல் வண்டி வாகன சேர்க்கை இந்த ஒரு ஒரு காலத்தில் உங்களுக்கு இருக்கும் சரிங்களா அதே போல் வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலம் செல்லக்கூடிய விரும்ப யாராக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் போய்ட்டு வரலாம் உங்களுக்கு அதுக்கான வேறுபாடுகள் கண்டிப்பாக நடந்துடும் சில பேர் போயிருப்பீங்க அவங்களுக்கு என்ன ஆகும் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவார் இந்த குரு பகவான் அப்போ இந்த ஒரு ஒரு காலம் பன்னெண்டு மாதங்கள் பார்த்தீங்கன்னா குரு பகவான் என்ன பண்ண போகிறார் திருமணம் சார்ந்த விஷயத்தில் யாரெல்லாம் பிரிவினை கொடுத்துச்சோ யாரெல்லாம் கனமழை பிரிஞ்சிருந்தீங்களோ யாரெல்லாம் வந்து எனக்கு திருமணம் ஆகுமா இருக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு அந்த மாதிரி உள்ளவங்களும் சரி புதிதாக திருமணம் நடக்குமா தடையாகவே தடையாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் சரி அதே போல திருமணம் ஆகியும் பிரச்சனையாக பிரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்ல யாராக இருந்தாலும் சரி இந்த ஒரு கால மீனாட்சி அன்பர்கள் அவர்களே உங்கள் திருமணம் சார்ந்த விஷயத்துல இந்த பிரச்சனை தேரும் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக நடக்கும் அதே போல யாரெல்லாம் பிரிஞ்சிருக்கீங்கன்னா அவங்களுக்கு ஒன்றும் சேரக்கூடிய வாய்ப்பினை இந்த குருபான் பெற்று தருவார் சரிங்களா அதே போல சுப நிகழ்ச்சி நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும் குடும்பத்துல சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்க இல்லங்களில் நடக்கூடிய சூழ்நிலையை இந்த ஒரு காலம் தரும் கண்டிப்பாக இந்த குரு பகவான் என்ன பண்ணுவார்னா இருக்கிற இடத்த வளர்த்து விடுவார் அப்ப உங்களுக்கு என்ன பண்ண போறார் வீடு வண்டி வாகன யோகத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார் அப்போ உங்களுடைய ஜாதகத்துல குரு பகவான் எங்க இருக்கார் எந்த பாவத்துல இருக்கார் என்ன வர வாங்கி வந்திருக்கார் உங்களுக்கு என்ன வர வாங்கி வந்திருக்கார் அதை கண்டிப்பா கொடுத்து நம்ம கர்ம வினைன்னு ஒன்று இருக்கு அதில் படி நம்ம குரு பகவான் எங்க எந்தெந்த கிரகங்கள் எங்கேயும் அமைஞ்சிருக்கோ அதை நம்ம கர்ம தான் அமையும் அப்போ இந்த பிற பிறவில நம்ம செஞ்ச புண்ணியத்தின் அடிப்படையில தான் போன பிறகு குரு பகவான் நம்ம அமர்வார் போன பிறகு புண்ணியம் செஞ்சா அந்த அந்த நிலைக்கேற்ப நல்ல சுபமான பாவத்தில் அமைவார் அப்போ உங்கள் ஜாதத்தில் நல்ல நிலை அமைஞ்சிட்டார் அப்படின்னா உங்கள் அனைத்து சௌ பாக்கியங்களுமே கொடுக்கக்கூடிய அமைப்பை இந்த பெற்று தரும் கண்டிப்பாக இந்த ஊரோட காலம் உங்கள் வீடு வண்டி வாகனம் சேர்க்கை யோகம் கண்டிப்பாக உண்டு சரிங்களா ஏன்னா அந்த அந்த இடத்துக்கு குருபான ஒரு பயிற்சி வரார் இன்னும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம குருவாக ஆனால் இனி வரும் காலங்கள் உங்களுக்கு மிதராசி என்பவர்களுக்கு விடியல் தான் சரிங்களா நாள் பட்ட கஷ்டத்துக்கு குருபாவனுடைய உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு வாழ்க்கையினை நல்ல ஒரு செல்வத்தினை நிலையாக அழிக்க வருகிறார் குரு பகவான் ஏன்னா இவ்வளோ நாள் செல்வம்லாம் இழந்திருப்பீங்க பணம் காசு இருக்கும் நிறையா பிரச்சினையை சந்திச்சிருப்பீங்க அந்த குரு பயிற்சி உங்களுக்கு அனைத்தையும் குடுக்கூட பயிற்சியாக இருக்குது சரிங்களா அதாவது உங்க இடம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி வீடு சார்ந்த பிரச்சனை ஒரு இடம் வாங்குறதுல பிரச்சனை ஒரு இடம் பத்திரம் போடுற பிரச்சனை இந்த மாதிரி இடம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும் குடும்பம் சார்ந்த விஷயத்துல இருந்து வந்த அந்த முடக்கங்கள் கண்டிப்பா தீருங்க உங்களுக்கு அந்த அளவுக்கு குடும்ப பயிற்சி வரார் கண்டிப்பாக வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான பன்னெண்டு மாதங்கள்ல மிதனாசி என்பர்களுக்கு நூற்றுக்கு அறுபது அறுபத்தஞ்சு பெர்சன்டேஜ் கண்டிப்பாக நல்லதே செய்ய சரிங்களா அதனால் நீங்கள் எண்ணியதெல்லாம் இனிமேல் உங்களுக்கு எண்ணம் போல் செயல்படக்கூடிய வருடங்கள் ஒரு உடக்காலம் அமையும் சரியா அதே போல் உங்கள் தாய் தந்தை உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் கோர்ட்டு கேஸ் அவமானங்கள் இந்த மாதிரி இருந்தவங்களுக்குலாம் கண்டிப்பாக விடிவு காலம் வந்து இந்த ஒரு காலத்தை கிடைக்கும் போது கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க அதே போல் விநியாசி என்பது யாராக இருந்தாலும் சரி இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு அதிகப்படியான ஒரு யோகத்தையும் லாபத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும் ஏன்னா உங்களுக்கு இந்த வெளிநாடு வெளிநாடு யோகம் கண்டிப்பாக செயல்படும் வீடு கட்டுற யோகம் அதேபோல் வண்டி வாண சேர்க்கை கண்டிப்பாக யாருக்கு ஏதாவது ஏற்படும் அதே போல் உங்களுக்கு தாய்வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும் உங்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும் சரிங்களா நாளில் கேதுக்குமா கண்டிப்பாக ஒரு ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்பினையும் தரும் அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒரு காலம் நீங்கள் எண்ணி எண்ணமெல்லாம் ஈடேறி உங்களுடைய அதீத லாபத்தையும் அதித யோகத்தையும் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும் ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடு மூலமாக யோகம் கிடைக்கும் அதே போல் உங்களுக்கு பயனாமத்தை பார்க்குறனால கண்டதற்கு முதல்ல எட்டாவது பார்க்குறனால திடீர் லாட்டி யோகம் திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக அந்த மிதனாசி என்பவருக்கு உண்டு ஏன்னா குரு எட்டை பார்ப்பார் கண்டிப்பாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் திடீர் கண்டிப்பாக அந்த மிதனாசி என்பர்களுக்காக கண்டிப்பாக உண்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்க உங்களுக்கு ஜாதத்தை ஆய்வு பண்ணிவிட்டு எதாவது உங்களுக்கு வந்து இந்த பேச்சு அது எப்படியான லாபத்தை கண்டிப்பா பெற்றிருக்கிறோம்